என்னடா பரீட்சை எழுதி பாஸ் பண்ணியாடா மேல் ஜாதியில பிறந்தீங்க? அது குரூப் ஒன்னாடா, குரூப் டூவாடா, குரூப் என்ன குரூப்டா நீங்க? மண்ணாங்கட்டி குரூப். தாய் தகப்பனை தேர்ந்தெடுக்கிற உரிமை இந்த உலகத்தில் ஒருத்தனுக்கும் கிடையாது. உங்க அப்பா அம்மா யாரு நீ டிசைட் பண்ணியா? எந்த ஜாதியில பிறக்க போற நீ முடிவு பண்ணியா? எந்த மதம் எந்த கடவுள் நீ முடிவு பண்ணியா? ஏய், பிறக்கும் போது குழந்தை, இறக்கும் போது பிணம். ஒரு இந்து பெற்றோர்களுக்கு பிறந்ததால் நான் இந்துவாகி விடுவேனா? இல்லை. ஒரு இந்துவாக இருப்பதை விடவும், ஒரு கிறிஸ்தவனாக இருப்பதை விடவும், ஒரு முகம்மதியனாக இருப்பதை விடவும் மனிதனாக இருப்பது முக்கியம் அல்லவா? என்ன இந்து பெற்றோர்களுக்கு பிறந்ததால் இந்து பெயர் வச்சுட்டாங்க. நாய்க்கு பிறந்தது நாய் தானே. உன் ஜாதியை நீ தேர்ந்தெடுக்கவில்லை, உன் மொழியை கூட நீ தேர்ந்தெடுக்கவில்லை. நீ தேர்ந்தெடுத்தியா? இல்ல அதுக்கு ஏதாவது பரிசு எழுதினியா? அப்புறம் எங்க சாதி தான் உலகத்திலே.